ஹாய், இது பார்வையற்ற பாவையின் குரல். நான் எனக்கு திடீர்னு ரெண்டு கண் பார்வை போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ எந்த ரீசனுக்காக எனக்கு பார்வை போச்சுன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. எனக்கு நான் நல்லா தான் இருந்தேன். நல்லா ரெண்டு கண் பார்வையும் எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் வந்து கண் பார்வை வந்து லைட்டாக மங்கலாச்சு. மங்கலானோடனே நானும் ஓகே நமக்கு கண்ணில் வந்து பவர் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு சரி ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பியூட்டிஷியன், பியூட்டி பார்லர் வந்து நான் ரன் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் ஒர்க் பிஸினால சரி இப்போ போகலாம் அப்போ போகலான்னு சொல்லிட்டு டேஸை வந்து நான் கடந்துட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தா இன்னும் கொஞ்சம் மங்கல் ஆயிடுச்சு. என்னென்னா கண்ணில் வந்து பெயின் ஆயிடுச்சு. ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு இம்மிடியேட்டாக போயிட்டேன். போய் அவங்க என்ன சொன்னாங்கன்னா லேசர் பண்ணணும்னு சொன்னாங்க. ஓகே, லேசர் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா என்கிட்ட அவங்க எந்த டீட்டெயிலும் சொல்லலை. த்ரீ மந்த்ஸ் கழித்து நீங்கள் ரீசெக்கப் வாங்கன்னு சொன்னாங்க. அப்படி செக்கப் வரலன்னா என்ன ஆபத்துன்றதை எனக்கு வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணலை. வெறுமனே நீங்கள் த்ரீ மந்த்ஸ் கழித்து ரீசெக்கப் வாங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க. நானும் வந்து வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் அந்த ஒர்க் பிஸினால நான் ஹாஸ்பிட்டலுக்கு ரீசெக்கப் போகல. ஓகே லேசர் பண்ணிட்டோம்ல, இன்னி நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் வராதுன்னு நானே நினச்சிக்கிட்டு போகாமல் இருந்துட்டேன். சடனாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கண்ணே தெரியாமல் போயிடுச்சு. தெரியாமல் போனால் கூட பரவாயில்ல, பயங்கர வலி வந்துடுச்சு. ஹாஸ்பிட்டல் போனேன். மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போனோடனே அவங்க மறுபடியும் லேசர் பண்ணணும்னு சொன்னாங்க. சார் ஏதாவது லேசர் பண்ணியா சர்ஜரி பண்ணால் அந்த பார்வை வந்துருமான்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா டமால தலையில ஒரு குண்டத்துக்கு போட்டாங்க. என்னன்னா பார்வை வந்து மறுபடியும் வர வைக்கவே முடியாது, போனது போனது தான், இன்னொரு கண் பார்வையை வேணா நம்ம பாதுகாத்து வச்சுக்க முடியும்னு சொன்னாங்க. ஓகே, ஒரு கண் போயிடுச்சு, இன்னொரு கண் பார்வையாவது பாதுகாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற மாதிரி ஃபர்தராக எல்லாமே எல்லா செக்கப், எவ்வளோ சர்ஜரி பண்ணிருக்கேன் தெரியுமா, எவ்வளோ லேசர் பண்ணிருக்கேன். அந்த லேசர் சர்ஜரி பெயின்லாம் வந்து அதை சொல்ல கூட வந்து வார்த்தைகள் கிடையாது. அவ்வளோ வலியை நான் வந்து சமாளித்து வெளியே வந்தேன். வெளியே வந்து எனக்கு நோ யூஸ், இன்னொரு கண் பார்வையும் சடனாக போயிடுச்சு. போனதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அவ்வளோதான், இனிமேல் பார்வை வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணனே எனக்கு தெரியல. பாருங்களேன், கண்ணை கட்டி காட்டுல விட்டுருன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கடவுள் வந்துட்டு கண்ணை பிடுங்கி காட்டுக்குள்ள விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வாழ்க்கையை எப்படி வாழ போறேனே தெரியல அப்படின்ற ஒரு பயங்கர டிப்ரெஷன் ஆயிட்டேன். ஆயிட்டு இதுக்கப்புறம் நான் வந்து எவ்வளோ விபரீத முடிவுகள் நான் எடுத்தேன், அந்த முடிவுல இருந்து நான் எப்படி வெளியே வந்தேன், அதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நான் தான் விழிப்புணர்வு இல்லாமல் என் விழியை நான் இழந்துட்டேன்.
அட்லீஸ்ட் நீங்களாவது இதை கேட்டு விழிப்புணர்வோடு இருங்க. இதை கேட்குறனால யாருக்காவது ஒரு ஆளுக்கு யூஸ் ஆகும்னு நான் நம்புகிறேங்க. ஸோ என்னோடய வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். அடுத்தடுத்து நான் என்னோட வர்ற வீடியோஸில் நான் உங்களுக்கு எப்படியெல்லாம் நான் இந்த வாழ்க்கையை கடந்து இப்போ நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட்ஸில் என்னை பற்றி நீங்கள் என்ன வேணால் கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன். உண்மையாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் நான் பதில் சொல்லுவேன். நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க நம்பிக்கையோட. டாடா.